நண்பரே, உங்களுடைய மொபைலில் இந்த வீடியோ வந்திருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்து விட்டுட்டு போங்க. இதில் இருக்கிற தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கில் போகலாம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, நபி பெருமானார் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அன்பளிப்பு செய்யுங்கள், நீங்கள் அன்பாக இருங்கள். மற்றொரு நபிமொழியில், உங்களை விருந்துக்கு அழைத்தால் சென்று வாருங்கள், அன்பளிப்புகளை மறுக்காதீர்கள், முஸ்லிம்களை துன்புறுத்தாதீர்கள். ஒரு சமயம் உமர் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்கப்பட்டது. அதனை அவர்கள் வாங்க மறுத்துவிட்டார்கள். பிறகு நபி பெருமானார் அதனை கேள்விப்பட்டு அதனை பெற்றுக்கொள்ளும்படி சொன்னார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அன்பளித்தவர் என்னை விட ஏழை என்று சொன்னதற்கு நபிகளார், உமக்கு எவரேனும் ஏதேனும் அன்பளிப்பு கொடுத்தால் பெற்றுக்கொள்வீராக, நீர் அதனை வீணடிப்பதும் இல்லை, நீர் அதனை கேட்டு பெறவும் இல்லை, எனவே அதனை ஏற்றுக்கொள்வீராக என கூறினார்கள். ஆனால் வழங்கப்படும் அன்பளிப்பு ஹலாலா ஹராமா என சந்தேகத்துக்குரிய பொருளை எவரேனும் அன்பளித்தால் அதனை மறுத்துவிடலாம். மேலும் உள் நோக்கத்துடன் எவரேனும் அன்பளித்தால் அதனையும் மறுத்துவிடலாம்.